பைக்ல வெளியூர் போறீங்களா? இல்ல டெலிவரி வேலை பாக்குறீங்களா? மழையில வெளிய போனா வழி தெரியாம தவிக்கிறீங்களா? இல்லன்னா போன கையில புடிச்சிட்டு கஷ்டப்பட்டு ஓட்டிட்டு இருக்கீங்களா? திடீர்னு பெய்யுற மழையில போன் நனைஞ்சு ஸ்கிரீன் வேலை செய்யாம போயிருக்கா? இந்த கவலைகளுக்கு இனி ஒரு முற்றுப்புள்ளி. EL-ELOHE உங்களுக்காக கொண்டு வந்திருக்கு ஒரு பிரத்யேகமான வாட்டர் ப்ரூஃப் மொபைல் ஹோல்டர். இந்த ஹோல்டரில் என்ன ஸ்பெஷல்னு கேட்கிறீங்களா? முதல்ல நீங்க எதிர்பார்க்கிற 360 டிகிரி ரொட்டேஷன். உங்களுக்கு எந்த ஆங்கிள் போன் தேவைப்படுதோ அந்த ஆங்கிள்ல ரொட்டேட் பண்ணிக்கலாம். இதுல இருக்கிற அட்ஜஸ்டபிள் ஆர்ம் எந்த பைக்குக்கும் பெர்ஃபெக்ட்டா ஃபிட் ஆகும். ரெண்டாவது, இதன் சென்சிட்டிவ் டச் ஸ்கிரீன். கவர் போட்டிருக்கேன்னு கவலைப்பட தேவையில்லை. ஒரு சின்ன டச் கூட மிஸ் ஆகாம நீங்க எளிமையா போனை ஆபரேட் பண்ணலாம். மூணாவது, இதன் IPX6 வாட்டர் ப்ரூஃப் கேஸ். நீங்க எவ்வளவு வேகமா போனாலும், எவ்வளவு பலமா மழை பெஞ்சாலும், உங்கள் ஸ்மார்ட் போன் 4.7 இன்ச்ல இருந்து 7.2 இன்ச் வரைக்கும் எந்த போனா இருந்தாலும் அது பத்திரமா இருக்கும். தண்ணீரோ தூசியோ உங்க போனை ஒருபோதும் தொடாது. ஆண்ட்ராய்டு, ஐபோன் எந்த பிராண்டாக இருந்தாலும் கவலையில்லை. இது எல்லா போன்களுக்கும் பொருந்தக்கூடியது. பாதுகாப்புல இனி ஒரு சமரசமும் இல்லை. இவ்வளவு சிறப்பம்சங்கள் இருக்கே, விலை அதிகமா இருக்குமோன்னு யோசிக்கிறீங்களா? இல்லவே இல்லை. இதோட MRP ₹499. Amazon கூட ₹399 பிளஸ் ஷிப்பிங் சார்ஜோட தான் விக்கிறாங்க. ஆனா உங்களுக்கான எங்களோட EL-ELOHE சிறப்பு சலுகை விலை வெறும் ₹349 மட்டுமே. அதோட இந்தியா முழுவதும் முற்றிலும் இலவச ஷிப்பிங். இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. நாங்க EL-ELOHE mobile phone display change சென்டர்ல இருந்து பேசுறோம். மொபைல் சர்வீஸ்க்காக நீங்க எங்களை நம்புற மாதிரி உங்க போன் ஆக்சசரிஸ்க்காகவும் எங்களை நம்பலாம். இப்போதே ஆர்டர் செய்ய எங்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. 9841190111. மீண்டும் சொல்கிறோம், 9841190111. உங்க பயணத்தை பாதுகாப்பாக்குங்க. நன்றி.